மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, உங்கள் அடையாளம் கேட்காத, உரையாடல்கள் பதிவு செய்யப்படாத தற்கொலை தடுப்பு இலவச சேவை நேசம். அழைத்திடுங்கள் zero four two four triple two double zero double two. Nesam, வாழ்வதற்கோர் அழைப்பு.
Stress and anxiety எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவீங்க அண்ட் அது எப்போ ப்ராப்ளம் ஆகுது? கேள்வி என்னென்னா, மன அழுத்தம்னா என்ன, மனப்பதட்டம்னா என்ன, இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு என்ன, எப்போ நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது. மன அழுத்தம் அப்படிங்கிறது நம்ம அனைவருமே உணரக்கூடிய விஷயம். அதாவது நமக்கு வந்து வேலை பளு, அது குடும்பத்தினால இருக்கலாம், வேலையினால் இருக்கலாம், வேறு விஷயங்களால் இருக்கலாம். நமக்கு வந்து ஒரு சுமை, மனச்சுமை ஏற்படும் போது, நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய கடமைகள் அதிகமாகும் போது அந்த சுமை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே உணர்றோம். அது மனநல கோளாறு கிடையவே கிடையாது ஸ்ட்ரெஸ் என்பது. அதை சமாளிக்க முடியாமல் பதட்டப்படும் போது, பயப்படும் போது, அதன் பயத்தின் விளைவாக உடல் பிரச்சனைகள் ஏற்படும் போது தான் நாம் வந்து அதற்கான வைத்தியத்தை நம்ம ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. சுமை என்பது அனைவருக்கும் உண்டானது, அது நம்ம தவிர்க்க முடியாது. அந்த சுமையை வந்து நாம் சரிவர சமாளித்து வெளியே வருகிறோம் என்றால் நாம் வளர்கிறோம். அந்த சுமையை சமாளிக்க முடியாமல் திணறுகிறோம் என்றால் நமக்கு உதவி தேவை. இவ்வளோதான், இது சிம்பிளான விஷயம். அந்த சுமைகளை சமாளிக்க முடியாமல் மிகுந்த மனப்பதட்டம், உறக்கம் கூடுவது குறைவது, போதை பழக்கத்துக்கு ஆளாவது, அல்லது பசி உணர்வு அதிகமாவது குறைவது, கோபம் அதிகமாவது குறைவது, அவர்கள் நடத்தை மாறுவது, இதுபோல எது ஏற்பட்டாலும் அவர்களுக்கு சிகிச்சை தேவை.